அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வெற்றி மேல் வெற்றி கிடைக்க முருகப்பெருமானோட வேல் வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த உலகத்தை காத்து ரட்சிக்கக்கூடிய தெய்வங்களில் முக்கியமான தெய்வம் அப்படின்னா அது முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப எளிமையான விஷயம்தான். முருகப்பெருமானை நாம் மனசார வேண்டி வழிபட்டாலே முருகப்பெருமான் நம்ம நினச்சதை எல்லாத்தையுமே தந்துருவார். ஆனால் அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நாம் நினச்சதை விடையும் பல மடங்கு நமக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு, நமக்கு நல்ல விஷயங்கள் கொடுக்கறதுக்கு இந்த சில வழிபாடுகள் செஞ்சா அப்படின்னா நமக்கு முருகப்பெருமானோட அருள் நமக்கு பரிபூரணமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வழிபாடில் முக்கியமான வழிபாடு தான் இந்த வேல் வழிபாடு. நாம் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அந்த செயல் நமக்கு வெற்றியில் முடியணும் அப்படிங்கிற ஆசையை நினச்சி தான் நாம் அந்த செயலில் ஆரம்பிப்போம். அப்படி நாம் செய்கிற செயல் வெற்றி பெறலை, அது தோல்வியாக ஆயிடுச்சு அப்படிங்கிற எண்ணத்தில் நாம் இருக்கும் பொழுது வேல் வழிபாடு மூலியமாக அந்த விஷயம் நமக்கு வெற்றியில் முடியும். வேல் வழிபாடு நாம் செய்கிறதுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறது நாம் செவ்வாய்க்கிழமையிலேருந்து கூட ஆரம்பிக்கலாம். இல்லை அப்படின்னா சஷ்டி தினத்தில் ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் நாம் ஆரம்பிக்கலாம். இதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளில் நாம் செய்யும் பொழுது நமக்கு முருகப்பெருமானோட அதீத சக்தி இந்த வேல் மூலியமாக வெளிப்பட்டு நமக்கு நடக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே நல்லவைகளாகவே நடக்கிறதுக்கு இந்த வேல் வழிபாடு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வேல் வழிபாடு நம்ம செய்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் முருகப்பெருமானோட வேல் கண்டிப்பாக வாங்கி அதை வேலுக்கு வீட்டில் பூஜை செய்யணும். பூஜை செய்கிறதுக்கு உங்களால் என்ன பூ கொண்டு கொடுக்க முடியுமோ அந்த பூவை வச்சு நீங்கள் தீபாராதனை காட்டி வேண்டுதல் வைக்கலாம். உங்களுக்கு பூ வைக்க முடியாதவங்க தண்ணீர் மட்டும்னா கூட நீங்கள் ஊற்றி அது அபிஷேகம் பண்ணி சந்தனம் குங்குமம் வச்சு கூட இந்த வழிபாட்டை செய்யலாம். அபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சந்தனமும் குங்குமமும் வச்சு வேலுக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு ஏற்றி அதில் நாம் தீதி போட்டு தீபம் ஏற்றி வச்சுக்கணும். இந்த தீபத்தை நீங்கள் மனசார ஒரு வேண்டுதல் வச்சு தீபாராதனை காட்டணும் இந்த வேலுக்கு. இப்போ வேல் இல்லாதவங்க வீட்டில் முருகப்பெருமானோட படம் இருந்தாலே அங்கே வேல்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும். உருவப்படமாக இருந்தால் கூட நீங்கள் அதற்குமே சந்தனம் குங்குமம் வச்சு மனசார முருகப்பெருமானை வேண்டி என்ன வேண்டுதல் நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றி தரணும் முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லி மனசார அதை வேண்டி அந்த வேண்டுதலை நீங்கள் முன்னிறுத்தி வைக்கணும். முருகப்பெருமான் கண்டிப்பாக அந்த வேண்டுதலை நிறைவேற்றி தருவார்.
இந்த பூஜை அப்படிங்கிறது நாம் தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாள் இந்த வேல் வழிபாட்டை செய்யணும். இந்த வேல் வழிபாடு நாற்பத்தெட்டு நாள் நம்ம செய்யும் பொழுதும் இது முடிந்த அளவுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் ஆரம்பிக்கலாம். இல்லை முடியாத பட்சத்துக்கு நீங்கள் காலை வேளை இல்லை அப்படின்னா மாலை வேளை அப்படிங்கிறத நீங்கள் சரியாக குறித்து அந்த நேரத்தில் இந்த வேல் வழிபாட்டை தொடங்கலாம். ஒரு நாள் நீங்கள் ஒரு முறை ஆரம்பிச்சிங்கன்னா அதையே இந்த நாற்பத்தெட்டு நாளுமே நீங்கள் தயவு செஞ்சு அதை ஃபாலோ பண்ணுங்கள். நாம் முருகப்பெருமானை முழு மனசோடு நினச்சி இந்த வேலை நாம் பூஜை செஞ்சு வழிபாடு செய்யும் பொழுது நாம் என்ன வேண்டுதல் வச்சாலும் அதை நிறைவேற்றக்கூடிய செயலில் ஈடுபடுறவங்களுக்கு நமக்கு வெற்றி மேலே வெற்றி உண்டாகும். முருகப்பெருமானோட அருள் அனைவருக்குமே கிடைக்கும். இந்த நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் வேல் வழிபாடு செய்யும் பொழுது மனசார நாம் வேண்டுதல் முன் வச்சு தான் இந்த வேல் வழிபாடு செய்வோம். வேல் வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். அந்த வேலை நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலில் போயிட்டு அந்த உண்டியலில் இந்த வேலை நாம் அதை நாம் கடவுளோட உண்டியல்லையே சேர்த்துடலாம். அந்த உண்டியலில் சேர்க்கறதுக்கு முன்னாடி நாற்பத்தெட்டு நாள் நாம் தொடர்ந்து இந்த பூஜை செய்யும் பொழுது வேல் வழிபாடு செஞ்சால் நமக்கு நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் அதை நிறைவேற்றி தரக்கூடிய தெய்வம்னா அது முருகப்பெருமான் தான். இந்த வேல் வழிபாடை நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் நினச்ச வேண்டுதலை அதை கண்டிப்பாக நிறைவேற்றி தரக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். இந்த வேல் வழிபாடை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. முருகப்பெருமானோட அருள் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே கிடைக்கட்டும். ஓம் முருகப்பெருமானே போற்றி. ஓம் முருகப்பெருமானே போற்றி. ஓம் முருகப்பெருமானே போற்றி. அனைவருக்கும் நன்றி.